உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு உங்களோடு தராவீஹ் ரமலான் விருந்தாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பற்றி உங்களோடு பத்து செய்திகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவது, மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பெயர் என்னவென்றால் உபைதுல்லா. இரண்டாவதாக, கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சிரித்ததே இல்லை. இதை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கேட்கிற போது ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மா லஹிக மீகாயில் முந்து ஹுலிக்கத்தின் நார், நரகத்தை படைத்ததிலிருந்து மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சிரிப்பை இழந்து போனார்கள். நரகத்திற்கு சொந்தக்காரராக நாம் ஆகிவிடுவோமோ என்ற பயத்திலே அவர்கள் இவ்வாறு மாறி போனார்கள். மூன்றாவது செய்தியாக, ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வயது அதிகமா மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்திற்கு வயது அதிகமா என்றால், பெருமானாரை பார்ப்பதற்காக இரண்டு பேர்களும் வருகிறார்கள். அப்பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடத்தில் இருந்த மிஸ்வாக்கை எடுத்து ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கொடுக்கிற போது ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், என்னை விட வயதிலே மூத்தவராக இருக்கிற மீகாயிலுக்கல்லவா நீங்கள் கொடுத்திருக்க வேண்டும் என்று ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுகிறார்கள் என்றால், ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்தை விட வயதிலே உயர்ந்தவர்கள் கண்ணியத்திற்குரிய மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். நான்காவது செய்தி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு பூமியிலே ரெண்டு வசீர் அமைச்சர்களையும் வானத்திலே ரெண்டு அமைச்சர்களையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான் என்று சொன்னார்கள். பூமியிலே ஏற்பாடு செய்த வசீர் அமைச்சர் யார் என்றால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா. வானத்திலே பெருமானாரினுடைய வசீர் அமைச்சர்கள் இரண்டு பேர்கள். யார் தெரியுமா அந்த அமைச்சர்கள்? ஒன்று ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஐந்தாவது செய்தியாக ஒரு செய்தியை பெருமானார் அறிமுகப்படுத்துகிறார்கள். வானலோகத்திலே மலக்குமார்கள் பைத்துல் மாமூரை வலம் வருகிறார்கள். காபாவை தவாப் செய்வதை போல பைத்துல் மாமூரை வலம் வருகிறார்கள், தொழுகிறார்கள். அந்த தொழுகைக்கு மோதினார் முஅத்தின் யார் என்று சொன்னால் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம். அவர்களுக்கு மலக்குமார்களுக்கு இமாமத்தை செய்யக்கூடிய இமாம் யார் என்றால் மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இவர்கள் தொழுது துஆ செய்கிறார்களே, இந்த நன்மை யாருக்காக? மலக்குகளுக்கு நன்மை தேவையில்லை. இந்த நன்மை யாருக்காக? பெருமானாரிடத்திலே சொன்னார்கள் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம், யஜஅலுல்லாஹு சவாபஹும் வ இஸ்திக்ஃபாரஹும் வ தஸ்பீஹஹும். இவர்களுடைய சவாபை, இவர்களுடைய இஸ்திக்ஃபாரை, இவர்களுடைய தஸ்பீகை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் லி உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலினுடைய உம்மத், உங்கள் உம்மத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தருகிறான் என்று சொன்னார்கள். அப்ப இமாமாக மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் திகழ்கிறார்கள். ஆறாவதாக, மூன்றாண்டு காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹி கொண்டு வரவில்லை. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் தான் மூன்றாண்டு காலம் பெருமானாருக்கு வஹி கொண்டு வந்தார்கள் என்ற வரலாறும் இருக்கிறது. ஏழாவது செய்தி, மீகாயிலுக்கு பிடிக்காத ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் யார் தெரியுமா? ஷாரிபுல் ஹம், மதுவை அருந்தக்கூடியவரை பெருமானாரிடத்திலே மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள், இவரும் சிலையை வணங்கக்கூடியவரும் ஒன்று, முஷ்ரிக்கும் ஒன்று, அவுசான்களை வணங்குபவர்களும் ஒன்று என்று மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள். ஏழாவது செய்தியாக அன்புக்குரியவர்களை, எட்டாவது செய்தியாக மழைக்கான அதிபதி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எங்கே மழை பெய்ய வேண்டும், எங்கே தாவரங்கள் விளைய வேண்டும் என்று நாடுகிறானோ மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே தான் அல்லாஹ் சொல்லுவான். அவர்களை கொண்டுதான் மழைகள் இயக்கப்படுகிறது, மழைகள் பொழிகிறது, பெய்கிறது. ஒன்பதாவது செய்தியாக நான்கு வழிமார் நான்கு மலக்குமார்கள் பெருமானாரிடத்திலே வருகிறார்கள். ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள், மீகாயில் வருகிறார்கள், இஸ்ராஃபில் வருகிறார்கள், இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். நான்கு பேர்களும் வந்து சொன்னார்கள், மன் சல்ல அலைக்க அஷ்ரன் சபாஹன் வ மஸாஹா, காலையிலும் மாலையிலும் யார் உங்களின் மீது பத்து செலவாத்தை சொல்லுகிறாரோ, ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அப்படி சொல்லிவிட்டால் நான் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலே புராக்கினுடைய வேகத்திலே, மின்னல் வேகத்திலே அவரை நான் கடத்தாட்டி செல்லுவேன் என்று சொல்கிறார்கள். காலையிலும் மாலையிலும் பத்து சலாத்தை சொல்பவர்களுக்கு ஜிப்ராஹீலின் உதவி கிடைக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருந்த மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள், நாயகமே, யார் உங்களின் மீது காலையிலும் மாலையிலும் இன்னொரு பத்து முறை சலவாத்தை சொல்லுகிறாரோ அவருக்கு நான் மறுமையிலே ஒரு சர்பத்து கொடுப்பேன். அதை குடித்து விட்டால் லா யல்மா பஅதஹா அபதா, அதற்கு பிறகு அவருக்கு தாகமே அடிக்காது என்று சொல்லுகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லுகிறார்கள், நான் நாயகமே, உங்களின் மீது யார் காலையிலும் மாலையிலும் இன்னொரு பத்து செலவாத்தை சொல்லுகிறாரோ அவருக்காக நான் சஜிதா செய்வேன். அரிசுக்கு கீழே நான் எழுந்திருக்கிற போது பாவமற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாயகமே, உங்களின் மீது இன்னும் பத்து முறை யார் காலையிலும் மாலையிலும் செலவாத்தை சொல்லுகிறாரோ நான் அவருடைய ரூகை எடுக்கிற போது எப்படி எடுப்பேன் தெரியுமா? உடைத்த மாவிலிருந்து முடியை எடுத்ததை போன்று ரூகை மென்மையாக எடுப்பேன் என்று சொல்லுகிறார்கள். தினமும் காலையிலும் மாலையிலும் நாற்பது முறை சலவாத்தை சொல்லக்கூடியவர்களுக்கு இவ்வளவு பெரிய மகிமை இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நிறைவாக உஹது போர்க்களத்திலே சாதிபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிற போது ரெண்டு பேர்களை வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு பேர்களை பார்க்கிறார்கள். கடுமையாக போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். போர்க்களம் முடிகிறது. நாயகமே, இதுவரைக்கும் பார்க்காத இரண்டு உருவங்களை நான் பார்த்தேனே, உங்களுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் போர் செய்தார்களே, நான் இதுவரை பார்க்கவில்லையே, அவர்கள் யார் என்று கேட்கிற போது கண்மணி நாயகம் சொன்னார்கள், என் வலது பக்கம் ஜிப்ராஹீல் இருந்தார்கள், என் இடது பக்கம் மீகாயில் இருந்து என்னை காப்பாற்றினார்கள் என்றார்கள். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாரினுடைய வசீராக இருந்தார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய உதவியை பெற்றவர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.